நிச்சயம் என்கின்ற உறுதியோடும் உணர்வால் இணைவோம் என்கின்ற சிந்தனையோடும் உங்களில் ஒருவன். தொடர்ந்து நம்மளோட சேனலில் மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி எப்படி போகிறது அப்படின்னும், அதுக்கு தடையாக இருக்கக்கூடியது என்னென்ன அப்படின்றத பற்றி பார்த்துட்டு வரோம். ஸோ யாரெல்லாம் மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி உங்களோட நண்பர்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய கருத்துக்களில் மாற்று கருத்துக்கள் ஏதேனும் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாம் ஒரு நாள் சத்விசாரம் செய்வோம், சரிங்களா? சரி, அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ என்னடா இது பொம்மைன்னு பார்க்குறீங்களா? சும்மா நம்மளோட உடம்பு இது அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் தான். அப்போது நம்மளுடைய உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்போது இந்த பஞ்சபூதங்களும் நம்முடைய உடம்புல எல்லா இடத்துலையுமே ஆதிக்கம் செலுத்தாது. குறிப்பிட்ட இடத்துல ஒவ்வொரு பூதங்கள் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தும். அப்போது அந்த வகையில் பார்க்கும்போது நம்முடைய ஆஞ்சநேய சக்கரம் இருக்கக்கூடிய பகுதி, அதாவது நம்மளுடைய மேல் தாடை உள்ள நாக்குக்குள்ள அந்த மேல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து மேலே உச்சி வரைக்கும் ஆகாயம் அப்படின்ற பூதம் ஆதிக்கம் செலுத்தும். அப்போது ஆகாயம் அப்படின்ற பூதம் மற்ற எல்லா பூதங்களோடையும் சேர்ந்த கலவை அப்படின்றதுனால மற்ற உடல் உறுப்புகளிலும் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கும். உதாரணத்துக்கு நம்மளோட காதுகளில் ஆகாயம் ஆதிக்கம் செலுத்தும். நம்மளுடைய மூக்கு துவாரத்தில் காற்று ஆதிக்கம் செலுத்தும். அப்போது நமக்கு ரெண்டு கண்கள் இருக்கு இல்லையா, அப்போ ரெண்டு கண்கள் இருக்க இடத்துல நெருப்பு ஆதிக்கம் செலுத்தும். அப்போ மூளை இயல்பாகவே நிலத்தினால் ஆனது, அங்கே ஆதிக்கம் செலுத்தும். அதே மாதிரி தான் நீரும் நம்மளுடைய ரத்த ஓட்டம் மூலமாக ஆதிக்கம் செலுத்தும், சளி மூலமாக ஆதிக்கம் செலுத்தும். அடுத்து நம்முடைய விசுத்தி சக்கரம், சரிங்களா? அப்போது அந்த ஸ்கல்லோட பேஸ் அப்படி அதிலிருந்து நம்முடைய மூக்கு துவாரம் அது வழியாக இருந்து நம்மளுடைய தொண்டை, அடுத்து நம்மளுடைய டயாஃப்ரம் இருக்கக்கூடிய பகுதி, இது நம்மளுடைய நுரையீரல், சரிங்களா? அப்போது விசுத்தி இந்த இடத்துல காற்று அப்படின்ற பூதம் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கும். அதே நேரத்தில் இங்கே இதயம் இருக்கும். அப்போது இதயம் என்ன பண்ணும்? இதயத்தில் நெருப்பு அப்படின்ற பூதம் ஆதிக்கம் செலுத்தும். சரிங்களா? ஆகாயத்தை தனியாக பிரிச்சுட்டாரு, மண்ணையும் நீரையும் தனியாக பிரிச்சுட்டாரு. ஆனால் இந்த நீரும் நெருப்பையும் காற்றையும் இறைவன் தனியாக பிரிக்கவில்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நெருப்பு இயங்கணும் அப்படின்னு சொன்னால் காற்றினுடைய உதவி இல்லாமல் நெருப்பு எரிய முடியாது அப்படின்றத நாம் சின்ன வயசில் எக்ஸ்பெரிமெண்ட்டை நாம் பண்ணியிருப்போம். ஒரு மெழுகுவர்த்தியை பற்ற வச்சுட்டு நாம் கிளாஸ் போட்டு மூடிட்டோம்னு சொன்னால் உள்ளே இருக்க காற்று இருக்க வரையும் தான் அந்த மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டிருக்கும். அதுக்கப்புறமேட்டு நெருப்பு அணைஞ்சிரும். அதே மாதிரி தான் காற்று அப்படின்றது நமக்கு இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடல் இயங்கி கொண்டிருக்கும். அப்போது காற்றோட சப்ளை இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய உடல் இயங்காது. அப்போது இதில் என்ன தெரிய வருது அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய ஆன்மா ஜோதி வடிவமாக இருக்கின்றது, நெருப்பின் வடிவமாக இருக்கின்றதை நாம் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போது இதயத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு ஜோதி இருந்து எப்பயும் துடிச்சிக்கிட்டே இருக்கும். அது துடிச்சாதான் இதயம் துடிக்கும், ரத்த ஓட்டம் இருக்கும், உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும், செல்கள் எல்லாமே வேலை பார்க்கும். சரிங்களா? அப்போது நம்ம உடம்பு இயங்கிட்டு இருக்கும். அடுத்தபடியாக மண் அப்படின்ற பூதம் நம்மளுடைய மலக்குடல் இருக்கக்கூடிய பகுதியில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால், நாம் உண்ணக்கூடிய உணவுகள் எல்லாமே செரிமானமாகி மலக்குடல் வழியாக வெளியே வரும். ஏன்னா மண் தன்மை கொண்டது. அப்போது ஜீரணத்திற்கு ஆதாரமாக மணிப்பூரக சக்கரம் இயங்கிக் கொண்டிருக்கும். அதே நேரத்தில் நாம் குடிக்கக்கூடிய தண்ணீரை எல்லாமே கிட்னி ஃபில்டர் பண்ணி இன்னொரு பக்கம் வெளியே தள்ளிட்டுருக்கும். அதனால் நீர் அப்படின்ற பூதம் அங்கு ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கும். அப்போது பஞ்சாட்சர மந்திரம் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களோட உடம்புல எந்த கம்பார்ட்மெண்ட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, முன்னாடி ஓம சேர்த்துக்கோங்க. அப்போது சிங் அப்படின்னு சொல்லும்போது தலையில் இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கும். அடுத்து உங்களோட தொண்டைக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி அல்லது நுரையீரலில் இருக்கக்கூடிய பகுதிகள் தொந்தரவுன்னு சொல்லும்போது வங் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இந்த தொந்தரவுகள்லாம் நீங்கிரும். அடுத்து இதயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் போகிறதுக்கு யங் அப்படின்றத நாம் சொல்லணும். ஓம் யங். அடுத்து நம்முடைய வயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் அல்சர், ஒழுங்காக மோஷன் போகாமல் இருக்கிறது, சுகர் பேஷண்ட்ஸு, அப்புறம் லிவர் ஒழுங்காக வேலை செய்யாதவங்க, அவங்க எல்லாருமே நங் அப்படின்ற மந்திரத்தை பிரயோகம் செய்யலாம். அடுத்து கிட்னி தொந்தரவு இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப யூரின் இரிட்டேஷனாக போகுதுன்றவங்க, அவங்க எல்லாருமே மங் அப்படின்ற மந்திரத்தை பிரயோகம் செய்யலாம். சரிங்களா? ஏற்கனவே உடல் கோளாறோடு இருக்கவங்க இந்த பதிவை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மந்திரத்தை எல்லாம் பிரயோகப்படுத்தி உங்களுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். சரிங்களா? அப்போது பஞ்சபூதங்களும் நம்மளுடைய உடம்புல குறிப்பிட்ட இடங்களில் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு பூதத்தினுடைய குறைபாட்டின் காரணமாகத்தான் நமக்கு நோய் வருது. அந்த நோய்களை நீக்குவதற்கு மந்திரத்தை பயன்படுத்துங்கள். பயன்படுத்தி உங்களோட நோயிலிருந்து வெளியே வாங்க. அதனால தான் இறைவன் படைக்கும் போதே நம்மளுடைய உடம்பை பார்ட் பார்ட்டாக பார்ட் பார்ட்டாக எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காரு பாருங்கள், கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக. சரிங்களா? எல்லாருக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்கும், ஆனால் கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக பிரிச்சிருப்பார். ஒரு அழகான ஒரு வேதியன். அதனால தான் சொற்றுணை வேதியன் அப்படின்னு பாடியிருக்காங்க. சரி, இப்போது இந்த பஞ்சபூதங்கள் தான் நம்ம உடம்புல ஆட்டி படைக்குது. அப்போ இந்த பஞ்சபூதங்கள்லாம் பெருசா அப்படின்னு நாம் பார்க்கும்போது நிச்சயம் கிடையாது. நிறைய பேர் நினச்சிப்பாங்க, இந்த பஞ்சபூதங்கள் தான் எல்லாத்தையுமே எல்லாமே இருக்குது, அப்போ இந்த பஞ்சபூதங்கள் தான் பெருசு, நான் பஞ்சபூதங்களை வணங்கினா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அது கிடையாது. இந்த பஞ்சபூதங்களும் உருவாகுவதற்கு அடிப்படையாக ஒரு விஷயம் இருக்கும். அப்போது இந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே சத்தம் அதிலிருந்து உருவானது. அப்போது இந்த சத்தம் நம்முடைய உடம்புல ரெண்டு இடத்துல ஆதிக்கம் செலுத்தும். அப்போது அந்த ரெண்டு இடங்களும் என்னன்னு பார்க்கும்போது நம்முடைய தலைப்பகுதியில் ரெண்டு காது இருக்கு இல்லையா நமக்கு. அப்போது இது outer ear, middle ear, inner ear.
இன்னர் இயரில் ஆர்கன் ஆஃப் கார்டை இருக்கும். இந்த இடத்துல தான் நமக்கு நாம் கேட்கக்கூடிய எல்லா ஒலிகளையுமே வைப்ரேஷனாக அதை பிரித்து அதை அனலைஸ் பண்ணி திருப்பி நமக்கு எஃபெக்டாக கொடுக்குது. அப்போது இந்த இடத்துல சத்தம் ஆதிக்கம் செலுத்தும். அப்போது காதுகளில் ஆகாயம் அப்படின்ற பூதம் நேரடியாக ஆதிக்கம் செலுத்தும். நாம் மரணமில்லா வாழ்க்கைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளோம் அப்படின்றத நமக்கு தெரிவிப்பதும் காதுகள் தான். அப்போது தன்னைத்தானே இந்த சத்தம் உள்ளே வந்து வைப்ரேட் பண்ணி அதிர்வுகளை கொடுத்து நமக்கு வண்டியினுடைய ரிங்காரம், கோவில் மணி ஓசை, இல்லை அப்படின்னா கடலுடைய அலை, அந்த மாதிரி பல்வேறு சமிக்கைகள் இருக்குது. அதையெல்லாம் நமக்கு இந்த சப்தம் தெரியப்படுத்தும். சரிங்களா? அப்போது இன்னொரு இடம்னு சொன்னோம் இல்லையா, அந்த இன்னொரு இடம்தான் நம்முடைய இதயம். அப்போது நம்மளோட இதயத்தில் சைனோ ஏட்ரியல் நோடுன்னு ஒன்று இருக்குது. இந்த சைனோ ஏட்ரியல் நோடு என்ன பண்ணுன்னு சொன்னால் துடிச்சிட்டே இருக்கும், துடிச்சிட்டே இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு 72லேருந்து 80 முறை துடிச்சே ஆகணும். அப்படி துடிச்சாதான் நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும், இயல்பான நிலையில் இருக்கும் பொழுது. சரிங்களா? அப்போது இது கம்மியாகவும் ஆகக்கூடாது, அதிகமாகவும் ஆகக்கூடாது. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல சத்தம் ஆதிக்கத்தை செலுத்தி தன்னுடைய அதிர்வுகளின் மூலமாக இந்த உடம்பை இயக்கி கொண்டிருக்கின்றது. இது குறையிற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு லேக் ஆஃப் ஆக்சிஜன் வரும். அதனால் பாடி டிமாண்ட் அதிகமாகும். ஆக்சிஜன் சப்ளை இல்லாததுனால ஹார்ட் ரேட்டு நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதனால் எஸ்ஏ நோட்லையும் இதயம் இருக்கக்கூடிய பகுதிகள்லையும் நம்மளுடைய காதுகளில் ஆர்கன் ஆஃப் கார்டை இருக்கக்கூடிய பகுதிகள்லையும் இந்த சப்தம் ஆதிக்கம் செலுத்தும். இந்த சப்தம் தான் 5 பஞ்சபூதங்களும் உருவாகுவதற்கு காரணமாக அமைந்தது. சரிங்களா? அடுத்து நாம் பார்க்கும்போது அப்போ இது நாள் வரைக்கும் நான் பஞ்சபூதங்கள் தான் பெருசுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போது அதை விட சத்தம் தான் பெருசா அப்படின்னு கேட்டால் ஆமாம், சத்தம் தான் பெருசு. அப்போ கடவுள் பெரியவர் இல்லையான்னு கேட்டால் இந்த சத்தத்தையும் உருவாக்கியவர் இறைவன். அப்போது ஒரு மண்ணிலிருந்து எடுத்து நாம் ஒரு டீ கப்பை உருவாக்குறோம் அப்படின்றதுக்காக டீ கப் ரொம்ப உயர்ந்த பொருள் கிடையாது. ஒரு மரத்திலிருந்து எடுத்து நம்ம சேர் கட்டெல்லாம் செய்கிறோம் அப்படின்றதுக்காக சேர் வந்து ஒரு உயர்ந்த பொருள் கிடையாது. ஆதாரமாக இருக்கக்கூடிய பொருள் தான் உயர்ந்த பொருள். அப்போது பஞ்சபூதங்களில் உயர்வானது ஆகாயம். ஏன்னா அதில் எல்லா பூதங்களும் சேர்ந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா பூதங்களும் ஆகாயத்திலிருந்து உருவானது. அடுத்து அதனால் ஆகாயம் சத்தத்திலிருந்து உருவானது. அப்போது சத்தம் பெரியதா அப்படின்னு கேட்டால் அந்த சத்தத்தையும் ஒருத்தர் உருவாக்குனார் பாருங்க, அவர்தான் பெரியவர். அப்போது இந்த சத்தம் எங்கேருந்து உருவாச்சு?